Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ நம்ம தமிழ் சிலபஸில் கொடுத்துருக்க நான்மணிக்கடிகை டாப்பிக்கில் உள்ள new and old book sources என்ன இருக்குது, அவுட் சோர்சஸ் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம். நான்மணிக்கடிகை பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் உங்களால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எழுத முடியும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான்மணிக்கடிகை பற்றின ஃபுல் நோட்ஸ் இதில் இருக்குது. நீங்கள் நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இது நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். விளம்பி அப்படின்றது இவரோட ஊர் பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாகனார் அப்படின்றதான் இயற்பெயரா இருக்கு. அப்ப நான்மணிக்கடிகையோடைய ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். விளம்பி அப்படின்றது ஊர் பெயர், நாகனார் அப்படின்றது இயற்பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நான்மணிக்கடிகையோட பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. இதெல்லாம் புக்கில் இருக்காது, எக்ஸ்ட்ரா நோட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நான்மணிக்கடிகையோட பாவகை என்னது? வெண்பா. இவர் வந்து என்ன சமயத்தை சார்ந்தவர்? வைணவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விளம்பி நாகனார் சமயம் என்ன? வைணவர். இவரோட காலம் என்ன? 4ஆம் நூற்றாண்டு. அப்ப நான் ஆசிரியர் நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் விளம்பி நாகனார். அந்த விளம்பி அப்படின்றது ஊரை குறிக்குது, நாகனார் அப்படின்றதுதான் அவரோட இயற்பெயரை குறிக்குது. நான்மணிக்கடிகையோட பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. இவர் என்ன சமயத்தை சார்ந்தவர்? வைணவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோட காலம் 4ஆம் நூற்றாண்டு. ஓகேவா? திரும்ப திரும்ப ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த நான்மணிக்கடிகை அப்படின்றது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு பார்த்தோம். 18 அப்படின்னாலே பொருள் என்ன பார்த்தோம்? 18 அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை பார்த்துருப்போம். பார்க்காதவங்க அந்த வீடியோ இருக்கு, பார்த்துக்கோங்க. இந்த கடிகை, நான்மணி கடிகை, கடிகை அப்படின்றதோட பொருள் என்னன்னா அணிகலன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடிகை அப்படின்றதோட பொருள் என்ன? அணிகலன். அப்போ கடிகை அப்படின்னாலே என்னன்னா அணிகலன். அப்ப நான்மணி கடிகை அப்படின்றதோட பொருள் என்னன்னா 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடிகை அப்படின்னா அணிகலன். அப்போ நான்மணி கடிகையோட பொருள் என்னன்னா 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒவ்வொரு பாட்டிலும் 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றது. ஒவ்வொரு பாட்டுமே 4 4 அறக்கருத்துக்களை சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நான்மணி கடிகைன்னா என்ன பார்த்தோம்? 4 மணிகள் கொண்ட அணிகலன். அப்போ 4 மணி பிளஸ் கடிகை, கடிகைனா அணிகலன் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. கடிகைக்கு அணிகலன் மட்டும் பொருள் இல்லை, இந்த பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இல்லை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ கடிகை என்பதன் பொருள் என்ன? துண்டு. துண்டுனா பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கட்டுவடம், கட்டுவடம்னா நெக்லஸ், அதான் கட்டுவடம் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆபரணம், தோள்வளை, கரகம், நாளிகை, இதெல்லாம் கடிகை என்பதோட பொருள்னு சொல்லியிருக்காங்க. கடிகை அப்படின்றது அணிகலன்னு சொல்லிட்டாங்க. வேற என்ன பொருட்கள்லாம் இருக்குன்னா துண்டு, கட்டுவடம், ஆபரணம், தோள்வளை, கரகம், நாளிகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மொத்தம் இதுல 104 பாடல்கள் இருக்கு. கடவுள் வாழ்த்து சேர்க்காம 104 பாடல்கள். கடவுள் வாழ்த்தோட சேர்த்து எத்தனை பாடல்கள்னா 106 பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடவுள் வாழ்த்தோட சேர்த்து எத்தனை பாடல்கள்? 106 பாடல்கள். கடவுள் வாழ்த்து பாடல் யாரை பத்தின இருக்குன்னா திருமாலை பத்தி இருக்கு. எந்த கடவுளை பத்தி இருக்கு? திருமாலை பத்தி இருக்கு. கடவுள் வாழ்த்து திருமாலை பத்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. துண்டு என்ற அடமொழியால் குறிக்கப்படும் முதல் நூல். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எதுன்னு கேட்பாங்க, நான்மணிக்கடிகை. இப்ப துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? நான்மணிக்கடிகை. மொத்தம் கடவுள் வாழ்த்தோட சேர்த்து தான் 106 பாடல். இந்த கடவுள் வாழ்த்து யாரை பத்தி இருக்கு? திருமாலை பத்தி இருக்கு. துண்டு என்ற துண்டுனா என்னன்னா பகுதின்னு பார்த்தோமா, துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஜி.யு. போப் இதுல உள்ள 2 பாடல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. அது என்னென்ன பாடல்னா 7வது பாடலும் 100வது பாடலையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. அப்ப ஜி.யு. போப் எல்லா பாடலையும் மொழிபெயர்க்கல, மொத்தம் 104 பாடல்கள் இருக்கு. கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து மொத்தம் 106 பாடல்கள். இதுல 2 பாடல்கள், 7வது பாடலையும் 100வது பாடலை மட்டும் ஜி.யு. போப் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்து 4 மணிகள் பதிக்கப்பட்ட தோள்வளை போன்ற 4 நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல்னு சொல்லியிருக்காங்க. 4 மணிகள் பதிக்கப்பட்ட தோள்வளை போன்ற 4 நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்டது. ஏன்னா ஒவ்வொரு பாட்டுல எத்தனை கருத்து இருக்கும்? 4 கருத்து இருக்கும் அப்படின்னு பார்த்திருக்கோம். அடுத்து பாடல் வரிகள், இதெல்லாம் முக்கியமான பாடல் வரிகள் பார்த்து வச்சுக்கோங்க. யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி, யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி. இது ஸ்கூல் புக்கில் கொடுத்திருக்கிற இரண்டாவது பாடலா இருக்கிறது, ஸ்கூல் புக்கில் கொடுத்திருக்கிறது. மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே, கல்விக்கு ஓதின் புகழ்சால் உணர்வு. இதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துக்கு விளக்கு பெண்ணாவார். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவ தான் அவங்க பெற்ற பிள்ளைகள்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. குடும்பத்துக்கு விளக்கு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர் யாரு? அவங்க பிள்ளைங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு என்ன விளக்கினை போன்றதுன்னா கல்வி. கல்வி விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த பாட்டோட பொருள். இது 6th புக்கில் இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த பாடல் பாருங்க. இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்லுவது வேண்டின் வெகுளி விடல் அப்படின்னு பாடல் கொடுத்திருக்காங்க. வீடியோ பாஸ் பண்ணி பாடல் எழுதி வச்சுட்டு ரிப்பீட்டடா கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க, கண்டிப்பா பாடல் மண்ணில நிற்கும். அடுத்த பாடல், நிலத்துக்கு அணி என்ப நெல்லுங்கரும்பும், குலத்துக்கு அணி என்ப தாமரை பெண்மை, நலத்துக்கு அணி என்ப நாணம் தனக்கணியம் தான் செல் உலகத்து அறம் அப்படின்ற பாடலும் கேட்ட கேள்வி பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த பாடல் இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமில்லா போல்தத்து வல்லாமை குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் வரி ஈன்றலோடு என்ன கடவுளும் இல் அப்படின்னு. அப்போ ஒரு 4 பாடல்கள் தான் இருக்கு நான்மணிக்கடிகையை பொறுத்த வரைக்கும். ஒரு 5, 6, 7 பாடல்கள் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரிப்பீட்டடாக திரும்பி திரும்பி பாருங்க. இப்போ நான்மணிக்கடிகையில் ஒன்றுமே கொடுக்கல. நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் விளிம்பி நாகனார். விளிம்பி அப்படின்றது ஊர் பேரை குறிக்குது, நாகனார் அப்படின்றது இயற்பெயரை குறிக்குது. இந்த நான்மணிக்கடிகை பாவெண்பாவை சேர்ந்த வெண்பா பாவகை சேர்ந்தது. இவரோட சமயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைணவர். இவரோட காலம் 4ஆம் நூற்றாண்டு. இது 18 கீழ்கணக்கு நூற்களில் ஒன்று. கடிகை அப்படின்றது அணிகலனை குறிக்குது. அதாவது 4 நான்மணி கடிகை அப்படின்னா 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகைன்னு பிரிக்கிறாங்க. அதான் 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒவ்வொரு பாட்டிலும் 4 அறக்கருத்துக்கள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடிகை என்பதோட பொருள் என்ன? துண்டு, கட்டுவடம், ஆபரணம், தோள்வளை, கரகம், நாளிகை அப்படின்னு இருக்கு. மொத்தம் இதுல கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 106 பாடல்கள். இந்த கடவுள் வாழ்த்து யாரை பத்தி இருக்கு? திருமாலை பற்றி இருக்கு. கடவுள் வாழ்த்து சேர்க்காம 104 பாடல்கள்னு சொல்லியிருக்காங்க. இதுல 2 பாடல்களை ஜி.யு. போப் மொழிபெயர்த்திருக்காரு. அது என்ன பாடல் அப்படின்னா 7வது பாடலும் 100வது பாடலும் சொல்லியிருக்காங்க. இது துண்டு என்ற அடமொழியால் குறிக்கப்படும் நூல். ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 4 மணிகள் பதிக்கப்பட்ட தோள்வளை போன்று 4 நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல். பாடல் வரிகள் பார்த்து வச்சுக்கோங்க, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா நான்மணிக்கடிகையில் என்ன கேள்வி கேட்டாலும் உங்களால் எழுத முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.